ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள் நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி போற்றி. விருச்சிக ராசி அன்பர்களே, பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் புதன்கிழமை இரவு பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடத்திற்கு மிருகசீரிச நட்சத்திரம் மூன்றாம் பாதம் மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். விருச்சக ராசிக்கு தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதியும் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியும் ஆவார் குரு பகவான். இவர் விருச்சக ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திற்கு வந்திருக்கிறார். அஷ்டமஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானத்தையும் தனகுடும்ப வாக்குஸ்தானத்தையும் சுகஸ்தானத்தையும் குருபகவான் பார்க்கிறார். யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் என்பார்கள். அதுபோல நீங்கள் விழுந்து விழுந்து கும்பிட்ட தெய்வங்கள் இப்பொழுது உங்களை கைதூக்கிவிட ஓடோடி வரும் நிச்சயம். வரவு ஸ்தானத்தையும் செலவு ஸ்தானத்தையும் குரு பகவான் பார்ப்பதால் குடும்பத்தில் சுபகாரியம் நடக்க செலவுகள் ஆகும். ஆகையால் சுபவிரயம்தான் நடக்கும். புதிய வண்டி வாகனம் வாங்கும் யோகமும் உண்டு. இடமாற்றமும் கட்டாயம் ஏற்படும். புதிய தொழில் ஒன்று ஆரம்பிப்பீர்கள். புதிய உறவுகள் வரவுகள் ஆகும். அடகு வைத்த நகைகளை மீட்டு விடுவீர்கள். புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். சிக்கலான இடம் ஒன்று நிலம் வாங்கும் யோகம் உண்டு. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணத் தேவைகள் பூர்த்தியாக சப்போட்டா பழம் அடிக்கடி உணவாக எடுத்துக்கொள்ளுங்கள். நிழலுக்காக கொடை தானம் செய்யுங்கள். கொடைவள்ளல் என்று பெயர் எடுக்கலாம். யோகம் உண்டு.
வாழைப்பழம் தானம் கொடுங்கள். ஆனால் வாழைப்பழம் நீங்கள் சாப்பிடக்கூடாது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் ஒருபோதும் கூடாது. பணத்தால் வீண் வம்பு வழக்குகள் தான் ஏற்படும். ஆகையால் விழிப்புணர்வாக செயல்படுங்கள். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாக வல்லாரை கீரையும் செரிப்பழமும் சாப்பிட்டு வந்தால் பணம் வரும். கரும்பு ஜூஸ் தானமாக கொடுங்கள். ஆனால் நீங்கள் கரும்பு ஜூஸ் குடிக்கக்கூடாது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் ஒருபோதும் கூடாது. பணத்தால் வீண் பிரச்சனைகள் தான் ஏற்படும். அதே போல கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாக கொய்யா பழத்தை அடிக்கடி உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள், பணம் வரும். நாய்க்கு, அதாவது தெருவில் சுற்றித் திரியும் நாய்களுக்கு பிஸ்கட் வாங்கி போடுங்கள், பணம் வரும். ஆப்பிள் பழம் தானமாக கொடுங்கள். ஆனால் நீங்கள் ஆப்பிள் பழத்தை சாப்பிடக்கூடாது. பூசம் நட்சத்திரக்காரர்களும் பணம் கொடுக்கல் வாங்கல் கூடாது. பணத்தால் வீண் வம்பு வழக்குத்தான் ஏற்படும். விருச்சக ராசிக்காரர்கள் பொதுவாக அம்மன் தெய்வத்தை வழிபட்டால் நினைத்த காரியம் கட்டாயம் நடக்கும். சுத்தம் செய்யும் தொழிலாளிகளுக்கு உங்கள் உங்களால் முடிந்த உதவிகள் செய்தால், அதாவது சோப்பு, பவுடர், சர்ப்பு தூள்கள், சோப்பு தூள்கள், இப்படி சுத்தம் செய்யும் தொழிலாளர்களுக்கு இந்த மாதிரி பொருட்களை தானமாக வாங்கி கொடுங்கள். உங்கள் வாழ்க்கை நறுமணமாக மாறும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.